الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم وآله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. صدق الله مولانا العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். நம்முடைய நாயகம் சர்தாரி ஆலம் ஷஃபீஉல் முதுனிபீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை நம்பிக்கை மாறாது பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாதாக்கள், வலிமார்கள், இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நீங்காமல் உண்டாகட்டுமாக. கிருபையாளர் அல்லாஹு தஆலா புனிதம் நிறைந்த இந்த ஜும்ஆவினுடைய நன்னாளில் என்ன நன்மைகளை நாடி நாம் இங்கே அமர்ந்திருக்கின்றோமோ அந்த நன்மைகளை பரிபூரணமாக சம்பூரணமாக அடைய பெற்ற நல்ல மக்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மையெல்லாம் சேர்த்து நல்லருள் பாலிப்பானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய மாதத்தினுடைய முதல் மாதமான முஹர்ரம் மாதத்தினுடைய இரண்டாவது ஜும்ஆவில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹுவினுடைய சன்னிதானத்தில் பத்து நாட்களும் சில பேர்கள் நோன்பிருந்து, சில பேர்கள் இரண்டு நாட்கள் நோன்பிருந்து அல்லாஹுவினுடைய சன்னிதானத்தில் நாம் செய்திருக்கின்ற எல்லா நல்ல அமல்களையும் நிறைவான முறையில் அல்லாஹ் கபூல் செய்தல் புரிவானாக. இஸ்லாமிய மாதத்தினுடைய புத்தாண்டினுடைய துவக்கத்தில் நாம் அமர்ந்திருக்கின்ற இந்த நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையில் நாம் எந்த ஒரு நல்ல அமலை, நற்குணத்தை நாம் கையில் எடுத்தால் ஒரு உயர்வான வாழ்வு நமக்கு கிடைக்கும் என்கின்ற அந்த எதிர்பார்ப்போடு நாம் அல் குர்ஆன் ஷரீஃபையும் ஹதீசுகளையும் நாம் தேடி பார்க்கின்ற பொழுது சிதுக்கு என்கின்ற அந்த உண்மை நமக்கு பதிலாக கிடைக்கின்றது. நம்முடைய வாழ்வினுடைய நிலைகளில் நாம் கையில் எடுக்க வேண்டிய நல்ல அமல்கள் ஏராளம் உண்டு. நற்குணங்கள் ஏராளமான அமல்களை, செயல்களை நபி அவர்கள் நமக்கு கற்றுத்தந்திருக்கின்றார்கள். அந்த நல்ல அமல்களில், நற்குணங்களில் உண்மை என்று சொல்லக்கூடிய இந்த உயர்வான ஒரு அமல் நம்முடைய வாழ்க்கையில் எல்லா நிலைகளிலும் வந்துவிடுமேயானால் நாம் எதிர்பார்க்கின்ற உயர்வான வாழ்வை காட்டிலும் மிக அபரிமிதமான உயர்வான ஒரு வாழ்வை அல்லாஹ் நமக்கு தருவதற்கு தயாராக இருக்கின்றார். அல் குர்ஆன் ஷரீஃபினுடைய குர்ஆனினுடைய ஆயாத்துகளில் வசனங்களை நீங்கள் உண்மை என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளை தேடி பார்க்கின்ற பொழுது பல இடங்களில் அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்லுகின்றார். ஈமான் கொண்ட விசுவாசிகளே, உண்மையாளர்களோடு நீங்கள் சேர்ந்திருங்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ் வகூனு மஅஸ் சாதிகீன். நீங்கள் அல்லாஹுவை பயந்து உண்மையாளர்களோடு நீங்கள் சேர்ந்திருங்கள் என்று ஒரு ஆயத்தில் அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்லுகின்றார். இந்த உண்மை என்று சொல்லக்கூடிய இந்த அமல் நம்முடைய வாழ்க்கையில் வந்து விடுமையானால் அல்லாஹ் நமக்கு என்ன பரிசை தருகின்றார், அல்லாஹ் நமக்கு என்ன உயர்ந்த ஒரு வாழ்வை அல்லாஹ் நமக்கு தருகின்றான் என்பதை அல் குர்ஆன் ஷரீஃபினுடைய முப்பத்தி மூன்றாவது அத்தியாயத்தினுடைய எழுபதாவது வசனம், எழுபத்தி ஒன்னாவது வசனம் நமக்கு உணர்த்தி சொல்லுகின்றது. யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, இத்தகுல்லாஹ், நீங்கள் அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். வகூலு கௌலன் சதீதா, நீங்கள் பேசுகின்ற அந்த பேச்சை நேர்மையான ஒரு சொல்லாக, உண்மையான ஒரு பேச்சாக நீங்கள் பேசுங்கள் என்று அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்லிவிட்டு, அந்த அமல் உங்களுடைய வாழ்க்கையில் வருமையானால் அல்லாஹ் என்ன நன்மைகளை தருகின்றான், அந்த வாழ்க்கை, அந்த அமல் உங்களுடைய வாழ்க்கையில் நிரந்தரமாக இருக்குமேயானால் அல்லாஹ் உங்களுக்கு என்ன பரிசை தருகின்றான் என்பதை அடுத்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது, யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும், உங்களுடைய அமல்களை அல்லாஹ் சீராக்கி வைக்கின்றான். வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், உங்களுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கின்றான். அல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்லுகின்றான், உமை யுத்திஇல்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அதீமா. யார் அல்லாஹ்விற்கும் ரசூலுக்கும் வழிபடுகின்றார்களோ, யார் அல்லாஹ்விற்கும் ரசூலுக்கும் கட்டுப்படுகின்றார்களோ அவர்கள் மகத்தான ஒரு வெற்றியை அவர்கள் பெற்றுவிட்டார்கள் என்று இந்த ஆயத்தில், இந்த இரண்டு ஆயத்துகளில் முப்பத்தி மூணாவது அத்தியாயத்தினுடைய எழுபது எழுபத்தி ஒன்னாவது வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்லுகின்றார். இந்த ஒரு ஆயத்தினுடைய சொல்லப்பட்டிருக்கின்ற இந்த அமல் நம்முடைய வாழ்க்கையில் வந்துவிடுமேயானால் நாம் எதுவெல்லாம் சீராக வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோமோ, நமக்கு எதுவெல்லாம் சீராக நம்முடைய அமல் நல்லா நல்லதாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றோமோ எல்லாவற்றையும் அல்லாஹ் நமக்கு சரி செய்து தருகின்றான் என்பதைத்தான் யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும், உங்களுடைய அமல்களை அல்லாஹ் உங்களுக்கு சரியாக்கி தருகின்றான் என்று அல்லாஹ் நமக்கு வாக்களித்து சொல்லுகின்றான். நாம் எதிர்பார்க்கின்றோம், எனக்கு ஆரோக்கியம் வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம், எல்லோரும் நினைக்கின்றோம், செல்வம் வேண்டும் என்று நினைக்கின்றோம், குடும்பம் நல்லதாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். நாம் தொடுகின்ற தொழிலெல்லாம் அது அபரிமிதமான அபரிமிதமான லாங்கள் லாபங்களை பெற வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம். நாம் செய்யக்கூடிய விவசாயத்தில் அதிக மகசூல் வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம். நம்முடைய நம்மை சுற்றி வாழுகின்ற எல்லா மக்களும் நல்லவர்களாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம். எதுவெல்லாம் நல்லதாக இருக்க வேண்டும் என்று நாம் ஆசைப்படுகின்றோமோ அந்த இடத்தில் நம்முடைய வாழ்க்கையில் வெளிப்பட வேண்டிய ஒரு அமல் என்னவென்று சொன்னால், எல்லா இடங்களிலும் நீக்கமர உண்மை நிறைந்து காணப்பட வேண்டும். வாழ்வினுடைய ஒரு நிலையிலும் கூட பொய் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு பாவம் வந்துவிடக் கூடாது. சிதுக்கு என்கின்ற அந்த உண்மையான வாழ்வும் அந்த பேச்சு நம்முடைய இட வாழ்க்கையில் வந்துவிடுமேயானால் யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும், உங்களுடைய அமல்களை நான் சீராக்கி தருகின்றேன் என்று அல்லாஹ் வாக்களிக்கின்றார். இரண்டாவது வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், உங்களுடைய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னிக்கின்றார். நாம் செய்துவிட்ட பாவங்கள் நமக்கு தெரியும், நாம் செய்த பாவங்கள் நம்முடைய கண்களுக்கு தெரியும், நாம் செய்த பாவங்கள் நம்முடைய மனதுக்கு தெரியும், நாம் பேசிய பேச்சுக்கள் நமக்கு நம்முடைய கண்களுக்கு தெரியும். நாம் செய்த அமல் எல்லாம் ஒரு நேரத்தில் நாம் நினைக்கவில்லை என்று சொன்னாலும் அந்த நேரத்தில் இந்த அமலை செய்து விட்டாய் என்று நம்முடைய மனசாட்சி நம்மை குத்தி கொண்டிருக்கும். அப்படி நினைவுகள் வருகின்ற பொழுது அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்தில் நாம் தௌபா செய்கின்றோமே, அந்த தௌபாவோடு இந்த சிதுக்கு என்று சொல்லக்கூடிய அந்த உண்மை, ரப்பே அந்த பாவத்தை நான் செய்து விட்டேன், செய்தது உண்மைதான், நான் அந்த பாவத்தை செய்துவிட்டேன், நான் செய்தது உண்மைதான், உனக்கும் எனக்கும் தெரியும் என்று அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் அந்த உண்மையை ஒப்புக்கொண்டு அல்லாஹ்விடத்தில் நாம் தௌபா செய்கின்ற பொழுது நம்முடைய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னிக்கின்றான். இந்த உண்மை என்று சொல்லக்கூடிய இந்த உயர்வான ஒரு அமல் நம்முடைய வாழ்க்கையில் வந்து விடுமையானால் யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், நம்மை சுற்றி இருக்கின்ற எல்லா காரியங்களையும் அல்லாஹ் நமக்கு அழகாக்கி லேசாக்கி சரியானதாக ஆக்கி தருகின்றான். நம்முடைய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னிக்கின்றான். நம்முடைய வாழ்க்கையில் உண்மை வந்ததற்கு பின்னால் அல்லாஹுவிற்கும் ரசூலுக்கும் கட்டுப்படுகின்ற அந்த தன்மையில் எந்த விதமான குறைபாடுகளும் வந்துவிடக்கூடாது. நான் எந்த பாவத்தையும் செய்யவில்லை என்று சொல்லக்கூடிய அந்த நிலையில் அல்லாஹுவிற்கோ ரசூலுக்கோ நான் கட்டுப்பட வேண்டிய அவசியமில்லை என்கின்ற அந்த எண்ணம், அந்த பேச்சு நம்முடைய வாழ்க்கையில் வந்துவிடக்கூடாது. உமையுத்திஇல்லாஹ வ ரசூலஹு, அல்லாஹுவிற்கும் ரசூலுக்கும் யார் கட்டுப்படுகின்றார்களோ ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அஸீமா, அவர்களுக்கு மகத்தான ஒரு வெற்றியை அல்லாஹ் தருகின்றான் என்று அல்லாஹ் நமக்கு வாக்களித்து சொல்லுகின்றான். இந்த வாழ்வினுடைய நிலைகளில் உண்மை என்பது நம்முடைய வாழ்க்கையில் நிறைந்து காணப்பட வேண்டும். அந்த உண்மை என்று சொல்லக்கூடிய அந்த உயர்வான ஒரு அமல் நம்முடைய வாழ்க்கையில் வந்து விடுமையானால் நாம் எதுவெல்லாம் சரியாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோமோ, எந்த பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோமோ, அவைகளை எல்லாம் அல்லாஹ் நமக்கு சரியாக்கி நம்முடைய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னித்து ஒரு வெற்றியினுடைய வாழ்வை, ஒரு வெற்றியினுடைய பாதையை அல்லாஹ் நம்முடைய கண்களுக்கு காட்டி தருகின்றேன் என்று இந்த ஆயத்தில் அல்லாஹ் நமக்கு வாக்களித்து சொல்லுகின்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இன்றைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களை காட்டிலும் ஒரு உத்தம நபியாக, ஒரு பொதுவான ஒரு நபியாக இந்த சமூகம் அங்கீகரித்திருக்கின்றது என்று சொன்னால் அதற்கு இரண்டே குணங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்காத குறைஷிகளும் கூட, நபி அவர்களை ஏற்றுக்கொள்ளாத குஃபார்களும் கூட நபி உண்மையை தவிர வேறு எதையும் பேச மாட்டார். நபி அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள், நபியாக ஏற்றுக்கொண்டார்கள், ஏற்றுக்கொள்ளவில்லை என்பது வேறு விஷயம். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அபூஜஹில் புகழ்ந்த வார்த்தை என்ன? அவர் உண்மையாளர், நேர்மையாளர். அவர் உண்மையாளர், நேர்மையாளர். அவரிடத்தில் நீங்கள் எந்த பொருளை கொடுத்தாலும் அது அமானிதமாக பாதுகாக்கப்படும். காலம் கடந்தாலும் கூட அந்த பொருள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்று அபூஜஹில் வாக்களித்தான் குறைஷிகளுக்கு. அவர் எந்த வார்த்தைகளை பேசினாலும் உண்மையைத்தான் அவர் பேசுவார். அதை தவிர்த்து வேறு பொய்யான வார்த்தைகள் அவரிடத்தில் எதுவுமே இருக்காது என்று அபூஜஹில் குறைஷிகளுக்கு வாக்களித்து சொன்னான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சையீதுல் அம்பியாவாக எல்லா நபிமார்களுக்கும் தலைவராக ஆக்கிய அந்த ரப்பு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அற்புதங்களில் மிக உயர்ந்த ஒரு அற்புதம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் ஒரு தடவை கூட பொய் பேசியது கிடையாது.
அதனால் தான் இந்த சமூகம் இன்றைக்கும் அவர்களை ஒரு உயர்ந்த ஒரு நபியாக, ஒரு உயர்ந்த ஒரு வழிகாட்டியாக, உயர்ந்த ஒரு உலகத்தினுடைய ஒரு பொதுவான ஒரு நபியாக குஃபார்களும் அங்கீகரித்தார்கள். எல்லா சமயங்களும் எல்லா வேதங்களும் நபி அவர்களை புகழ்ந்து சொல்லி இருக்கின்றது என்று சொன்னால், நபியை நாம் நபியாக ஏற்றுக்கொள்வதற்குண்டான மிக முக்கியமான ஒரு முஅஜிஸா நபி அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் உண்மையை தவிர வேறு எதையும் அவர்கள் பேசியதில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த நிதர்சனமான அந்த வாழ்வினுடைய யதார்த்தமான ஒரு தன்மையினுடைய ஏராளமான நற்குணங்களில் இந்த உண்மை நமக்கு உயர்வான ஒரு வாழ்க்கைக்கு நமக்கு வழிகாட்டும், ஒரு உயர்வான ஒரு வாழ்வை வாழ்வை நமக்கு தரும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையினுடைய நிலைகளை நாம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இப்படி சொல்லுகின்றார்கள், நான் உண்மையை தவிர வேறு எதையும் பேச மாட்டேன் என்று எனக்கு நீங்கள் உத்தரவாதம் தருவீர்களேயானால். நபி அவர்கள் சஹாபாக்களை பார்த்து இப்படி சொல்லுகின்றார்கள், நான் வாழுகின்ற காலங்களில் உண்மையை தவிர வேறு எதையும் நான் பேச மாட்டேன் என்று எனக்கு நீங்கள் உத்தரவாதம் தருவீர்களேயானால் சுவர்க்கத்தை நான் உங்களுக்கு உத்தரவாதமாக தருகின்றேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவால் நமக்கு தரப்பட்டிருக்கின்ற அழியாத ஒரு பொக்கிஷம் சுவர்க்கம். அந்த சுவர்க்கத்தை நபி அவர்கள் நமக்கு வாக்களித்து சொல்லுகின்றார்கள். அந்த சுவர்க்கத்தில் உங்களுக்கு ஒரு இடம் வேண்டுமா? அந்த சுவர்க்கத்தில் உங்களுக்கு ஒரு மாளிகை வேண்டுமா? அந்த சுவர்க்கத்தில் உங்களுக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு தரஜா வேண்டுமா? உண்மையை தவிர நான் வேறு எதையும் பேச மாட்டேன் என்று எனக்கு நீங்கள் உத்தரவாதம் தருவீர்களேயானால் அந்த சுவர்க்கத்தை நான் உங்களுக்கு உத்தரவாதம் தருகின்றேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்களேயானால், நம்முடைய வாழ்க்கையில் உண்மை எந்த அளவிற்கு அது மிளிர்ந்து காணப்பட வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூக வாழ்வாக இருந்தாலும் சரி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சஹாபாக்களோடு கொண்டு வாழ்ந்த அந்த வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, கொடுக்கல் வாங்கலாக இருந்தாலும் சரி, அமானிதம் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சஹாபாக்கள் முழுமையாக நம்பினார்கள். இந்த நபியை நம்பினால் நமக்கு உண்மையான ஒரு உயர்வான ஒரு வாழ்வு கிடைக்கும் என்று நம்பினார்கள். அதனால் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு இப்படி சொன்னார்கள், உண்மை நன்மையின் பக்கம் வழிகாட்டும், உண்மை நன்மையின் பக்கம் வழிகாட்டும், நன்மை சுவர்க்கத்தின் பக்கம் வழிகாட்டும். உண்மை என்பது நன்மையின் பக்கம் வழிகாட்டும், நன்மை என்பது சுவர்க்கத்தின் பக்கம் வழிகாட்டும். யார் இந்த உலகில் வாழும் காலமெல்லாம் உண்மையாகவே பேசிக் கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள் தங்களுடைய வாழ்வினுடைய கடைசி நேரத்திலே அவர்களை சித்தீக்கங்களுடைய பட்டியலில் அல்லாஹ் சேர்க்கின்றான் என்று நபி அவர்கள் குறிப்பிட்டு சொல்லுகின்றார்.
படித்தரங்களில் சித்தீக்கின்களுடைய பட்டியல் பட்டியல் சாதாரணமானதல்ல. சுஹதாக்கள், சாலிஹீன்கள், முஃமின்கள், முஸ்லிம்கள், அபுதாலுகள், அக்தாபுகள், அவுலியாக்கள், சித்தீக்கீன்கள், சாலிஹீன்களுடைய வரிசை ஏராளமாக உண்டு. அதிலே சித்தீக்கீன்கள் என்ற ஒரு படித்தரம் உண்டு. அந்த படித்தரத்தை ஹதரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு வாழுகின்ற காலத்திலே அவர்கள் பெற்றதன் காரணத்தினால் சித்தீக் என்கின்ற பெயர் அவர்களுக்கு சேர்த்து சொல்லப்படுகின்றது. அந்த சித்தீக்கின்களுடைய வரிசையில் நீங்கள் சேர வேண்டுமேயானால் வாழ்வினுடைய நிலைகளில் உண்மையை நீங்கள் பேசிக் கொண்டிருங்கள். யாருடைய கடைசி வாழ்-, வாழ்க்கையினுடைய நேரம் வரை, மரணத்தினுடைய கடைசி நேரம் வரை யார் உண்மையை தவிர வேறு எதையும் பேசாமல் உண்மையாகவே வாழுகின்றார்களோ, உண்மையாகவே பேசிக் கொண்டிருக்கின்றார்களோ, அல்லாஹ் அவர்களை சித்தீக்கின்களுடைய பட்டியலில் அல்லாஹ் சேர்த்து விடுகின்றான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு சொல்லுகின்றார்கள். மனிதர்களுடைய படித்தரங்களை எழுதுவதற்கு அல்லாஹ் ஒரு ஏடை தன் கைவசம் வைத்திருக்கின்றான். நபி அவர்கள் இப்படி சொன்னார்கள் சஹாபாக்களுக்கு, அல்லாஹு தஆலா மனிதர்களுடைய படித்தரங்களை எழுதுவதற்கு ஒரு ஏட்டை தன் கைவசம் வைத்திருக்கின்றான். அதில் யார் நல்லவர்கள் யார் தீயவர்கள் என்று ஒவ்வொரு நேரமும் அல்லாஹ் எழுதி கொண்டே வருகின்றான். நபி அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வினுடைய அந்த ஏட்டில், கையேட்டில் நீங்கள் உண்மையாளர்களாக நீங்கள் பதிவு செய்யப்பட வேண்டுமேயானால், உண்மையாளர் என்று நீங்கள் எழுதப்பட வேண்டுமேயானால், வாழ்வினுடைய எல்லா நிலைகளிலும் நீங்கள் உண்மையை தான் பேச வேண்டும், உண்மையை தவிர வேறு எதையும் நீங்கள் பேசக்கூடாது என்று ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு சொல்லிவிட்டு சொன்னார்கள். நான்கு நற்குணங்கள் இருக்கின்றது, நான்கு நற்குணங்கள் இருக்கின்றது. இந்த நான்கு நற்குணங்கள் யாருடைய வாழ்க்கையில் வந்து விடுகின்றதோ அவர் உலகத்தில் எதை எது கைவிட்டு போனாலும் அதை பற்றி அவர் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. இந்த நான்கு நற்குணங்கள் இருக்குமே ஆனால் அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்தில் உயர்ந்த ஒரு பாக்கியத்தை பெற்றுக் கொள்ளுகின்றார் என்று சொல்லிவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முதலாவது நீங்கள் பேசுவதெல்லாம் உண்மையானதாக இருக்க வேண்டும், நீங்கள் பேசுவதெல்லாம் உண்மையானதாக இருக்க வேண்டும். இரண்டாவது ஹிஃபுல் அமானா, அமானிதங்களை நீங்கள் பேணி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். மூன்றாவது ஹுஸ்னுல் குலுக், உங்களுடைய செயல்கள் எல்லாம் நற்குணத்தை சார்ந்ததாக இருக்க வேண்டும். நான்காவது கற்பொழுக்கம் உள்ள ஒரு மனிதனாக நீங்கள் இந்த உலகத்தில் வாழ வேண்டும். இந்த நான்கு நற்குணங்கள் உங்களிடத்தில் வந்துவிடுமேயானால் எது உங்களுக்கு தப்பி போனாலும் எதை பற்றியும் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாவற்றையும் அல்லாஹ் இங்கு இந்த துனியாவிலும் அல்லாஹ் உங்களுக்கு தருகின்றான், நாளை மறுமை நாள் ஆகிரத்திலும் அல்லாஹ் உங்களுக்கு தருகின்றான் என்பதை ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பல ஹதீசுகள் நமக்கு உணர்த்தி சொல்லுகின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களோடு வாழ்ந்த சஹாபாக்களுக்கு அந்த உண்மையினுடைய படித்தரங்களை பல வகைகளிலே சொன்னார். கடந்த காலம் சம்பந்தப்பட்ட உண்மை, நிகழ்காலம் சம்பந்தப்பட்ட உண்மை, எதிர்காலம் வருங்காலம் சம்பந்தப்பட்ட உண்மை, இந்த மூன்று உண்மைகளையும் ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு அந்தந்த நேரங்களில் சொல்லி காட்டிக் கொண்டே இருந்தார். நபி அவர்களுக்கு முன்னால் யாரும் தப்பித்து விட முடியாது. நபி அவர்களுடைய பார்வையிலிருந்து யாரும் தப்பித்து விட முடியாது. அவர்களுடைய பார்வை ஒன்று கடந்த காலம் சம்பந்தப்பட்டதாக இருக்கும், அல்லது நிகழ்காலம் சம்பந்தப்பட்டதாக இருக்கும், அல்லது வருங்காலம் சம்பந்தப்பட்டதாக இருக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவரை பார்த்து விடுவார்களேயானால் இவருடைய இறுதி முடிவு எவ்வாறு இருக்கும் என்று சஹாபாக்களுக்கு சொல்லுவார். சொல்ல வேண்டும் என்று நினைத்தால் நபி அவர்கள் சொல்லிவிடுவார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதி இப்னு ஹாத்தம் என்று சொல்லக்கூடிய அந்த சஹாபியை பார்த்து சொன்னார்கள், நீ சுவர்க்கம் செல்வதற்கு முன்னால் உன்னுடைய உறுப்பு ஒன்று சுவர்க்கம் செல்லும் என்று சொன்னார். சபையிலே அமர்ந்திருக்கின்றார். அந்த சஹாபி சபையிலே அமர்ந்திருக்கின்றார்கள். சஹாபாக்கள் சுற்றிச்சூழ அமர்ந்திருக்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதி இப்னு ஹாத்தமை பார்த்த மாத்திரத்திலே சொன்னார்கள், எதிர்காலத்தில் வருங்காலத்தில் உன்னுடைய மரணத்திற்கு முன்னால் உன்னுடைய ஒரு உறுப்பு சுவர்க்கத்தில் இருந்து கொண்டிருக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பொழுது சஹாபாக்கள் எல்லாம் ஆச்சரியப்பட்டார்கள். போரிலே கலந்து கொண்டார், போரிலே கலந்து கொண்டார். அவருடைய போரிலே ஒரு கால் வெட்டப்பட்டது. அந்த கால் வெட்டப்பட்ட அந்த கால் சுவர்க்கத்தின் பக்கம் இழுத்து செல்லப்பட்டது. சஹாபாக்கள் எல்லாம் நடந்த அந்த நிகழ்வை பார்த்து ஆச்சரியப்பட்டு போனார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பார்வையிலிருந்து யாருமே இந்த உலகத்தில் தப்ப முடியாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு அப்படிப்பட்ட உயர்ந்த ஒரு நிகழ்வை சொல்லி காட்டியிருக்கின்றார். உம்முல் ஃபழ்ல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் குழந்தையை வயிற்றில் சுமந்து கொண்டு நபி அவர்களுக்கு முன்னால் வருகின்றார். உம்முல் ஃபழ்லை பார்த்து நபி அவர்கள் சொன்னார்கள், உனக்கு ஆண் குழந்தை பிறக்கும் என்று சொன்னார். உம்முல் ஃபழ்ல் ரலியல்லாஹு அன்ஹா அதிசயித்து போனார்கள், யா ரசூலல்லாஹ், நான் சுமக்கின்ற அந்த குழந்தையை ஒரு ஆண் குழந்தையை நீங்கள் நற்செய்தியாக சொன்னீர்களே, எது இருந்தாலும் பரவாயில்லை, உங்களுடைய வாயிலிருந்து வாய் வழியாக எனக்கு கிடைத்த அந்த நற்செய்தி அதை நான் மிக பெரும் பாக்கியமாக நான் கருதுகின்றேன் என்றதற்கு பின்னால் உம்முல் ஃபழ்ல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஆண் குழந்தை பிறந்தது. ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல்லாஹ் என்ற அந்த குழந்தைக்கு பெயர் வைத்தார். க-, வரும் காலங்களில் நடக்கக்கூடிய ஒரு செயல் அது எப்படி இருக்கும் என்று சஹாபாக்களால் உணர்ந்து கொள்ள முடியாத அந்த நிலைகளில் வருங்காலம் சம்பந்தப்பட்ட அந்த உண்மைகளையும் இந்த உம்மத்திற்கு எடுத்து சொன்னார். நாமெல்லாம் எல்லா நேரங்களிலும் பேசுகின்றோமே, நாமெல்லாம் எல்லா நேரங்களிலும் எதிர்பார்க்கின்றோமே, கியாமத்து நாள் எப்பொழுது வரும் என்று, அந்த கியாமத்து நாளினுடைய அறிகுறிகள் என்ன என்று நாம் பேசுகின்றோமே. ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கியாமத்து நாள் எப்பொழுது நடக்கும் என்பது சம்பந்தமான எல்லா அடையாளங்களையும் வரி வரியாக சொல்லி காட்டினார்.
எல்லா அடையாளங்களையும் அதனுடைய பொருள் உள்பட, அதனுடைய வார்த்தை உள்பட, அதனுடைய நிகழ்வு உள்பட, அதனுடைய நேரம் உள்பட எல்லாவற்றையும் இந்த உலகத்தில் சொல்லிவிட்டு சென்றிருக்கின்றார்கள். எல்லாம் நடந்து முடிந்து விட்டது. ஆய்வாளர்கள், வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்லுகின்றார்கள், ஒரு நான்கைந்து அடையாளங்கள் தான் பாக்கி இருக்கின்றது. சூரியன் மேற்கே உதிர்க்க வேண்டும், சூரியன் மேற்கே உதிர்க்க வேண்டும். எந்த வானம் எட்டி பிடிக்க முடியாது என்று நாம் ஆசை நினைக்கின்றோமோ அந்த வானம் உங்களுடைய தலைக்கு மேலால் வந்துவிடும். எந்த பூமி அசையாது என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றீர்களோ அந்த பூமி எல்லா நேரங்களிலும் ஆடிக்கொண்டே இருக்கும். கியாமத்து நாளினுடைய அறிகுறிகளில் ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இனி ஒரு காலத்தில் நடக்கக்கூடிய அந்த நிகழ்வு இனி வருங்காலத்தில் எப்பொழுதோ நடக்கும். அந்த நிகழ்வினுடைய உண்மையை கூட ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு நிதர்சனமான உண்மைகளாக சொல்லிவிட்டு சென்றிருக்கின்றார். அதனால் தான் நபி அவர்களை நாம் சையீதுல் அம்பியா, எல்லா நபிமார்களுக்கும் தலைவர்களாக, கடந்த கால உண்மையாக இருந்தாலும் நிகழ்கால உண்மையாக இருந்தாலும் வருங்காலம் சம்பந்தப்பட்ட கியாமத்து நாள் அழிவு ஏற்படுகின்ற உண்மையாக இருந்தாலும் ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா நிலைகளிலும் நமக்கு உண்மையான விஷயங்களை கற்றுத் தந்திருக்கின்றார். நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஒரு ஒரு சில அமல்களை நம்முடைய வாழ்க்கையில் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். எனக்கும் ரப்புக்கும் உண்டான அந்த தொடர்பு உண்மையானதாக இருக்கும். எனக்கும் ரப்புக்கும் உண்டான அந்த தொடர்பு உண்மையானதாக இருக்கும். என்னுடைய ரப்பினுடைய கண் பார்வையை தவிர்த்து நான் எந்த பாவங்களையும் செய்துவிட முடியாது. என்னுடைய ரப்பினுடைய கண் பார்வையை தவிர்த்து நான் எந்த பாவத்தையும் செய்துவிட முடியாது என்கின்ற அந்த உயர்ந்த ஒரு பயம் நம்முடைய உள்ளத்தில் வந்து விடுமேயானால், அந்த உண்மையை நாம் உணர்ந்து கொள்வோமேயானால் பாவங்களை செய்வதற்கு நாம் பயப்படுவோம், அச்சப்படுவோம். எனக்கும் நபிக்கும் உண்டான அந்த தொடர்பு உண்மையானது. என்னுடைய நபியினுடைய அந்த மஹப்பத் எனக்கு உண்மையானது. என்னுடைய நபியோடு அல்லாஹ் என்னை சேர்த்து வைப்பான் என்கின்ற அந்த ஆர்வம், அந்த ஆசை நமக்கு மேலோங்கி வருகின்ற பொழுது அது உண்மையான ஒரு வாழ்க்கையினுடைய படித்தரங்களாக அல்லாஹ் நமக்கு ஆக்கி தருகின்றான். என்னோடு வாழுகின்ற அந்த மக்களோடு நான் நேர்மையாக உண்மையாக நான் நடந்து கொள்வேன் என்கின்ற அந்த உயர்ந்த பண்பு நம்முடைய வாழ்க்கையில் வந்து விடுமையானால் நாம் எந்த வெற்றியினுடைய வாழ்க்கையை நாம் எதிர்பார்க்கின்றோமோ அதை விட உயர்ந்த ஒரு வெற்றியான ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு தருவதற்கு தயாராக இருக்கின்றான். அதைத்தான் மேலே வாசித்த அந்த ஆயத்திலே அல்லாஹ் நமக்கு வாக்களித்து சொல்லுகின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, நீங்கள் அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். வகூலு கௌலன் சதீதா, நல்ல வார்த்தைகளை, மென்மையான வார்த்தைகளை, நீங்கள் உண்மையான வார்த்தைகளை பேசுங்கள். யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும், உங்களுடைய அமல்களை அல்லாஹ் சரியாக்கி வைக்கின்றான். வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், உங்களுடைய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னிக்கின்றான். அல்லாஹ்விற்கும் ரசூலுக்கும் நீங்க வகையில் இந்த வகையில் நீங்கள் கட்டுப்பட்டு நடப்பீர்களே ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில் மகத்தான ஒரு வெற்றியை அல்லாஹ் உங்களுக்கு தருவதாக இந்த ஆயத்தில் அல்லாஹ் நமக்கு வாக்களித்து சொல்லுகின்றான். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா இந்த உலகில் நாம் வாழும் காலமெல்லாம் நாம் பேசுகின்ற, நாம் செய்கின்ற எல்லா நிலைகளிலும் உண்மையை, நேர்மையை கடைபிடித்து வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு நசீபாக்கி தந்தல் புரிவானாக. வாழ்வினுடைய காலங்களில் எவ்வளவு சிக்கல்கள், சிரமங்கள் சிரமங்கள் ஏற்பட்டாலும், எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் அந்த உண்மையை கையில் எடுத்து வாழ்ந்து அந்த நற்குணத்தை கடைபிடித்து வாழக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைத்தல் புரிவானாக. இந்த உலகத்தை விட்டு மரணிக்கின்ற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கின்ற உன்னத கலிமாவை மனமகிழ்வோடு மொழிந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. நாளை மறுமை நாள் ஆகிரத்தினுடைய அனைத்து அதாபுகள், வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கின்ற சுவர்க்கத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய பெற்றோர்களுக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் நம்முடைய வாரிசுகளுக்கும் நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.